அனைவருக்கும் வணக்கம். என்ன பேக் பண்ணிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? அரப்பு குளியல் பொடி. ஸோ இயற்கையாக மலைப்பகுதியில் விளையக்கூடிய அரப்பு குளியல் பொடி. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராமப்புறங்களில் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு மலைப்பகுதியில் சின்ன சின்ன குன்றுகளில் கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் தாத்தா பாட்டி காலத்தில், இப்போ தான் இயற்கையான கெமிக்கல் ஷாம்பு, இயற்கையான நம்ம பயன்படுத்துகிற ஷாம்புக்கு பதிலாக வந்து கெமிக்கல் ஷாம்பு நிறைய பயன்படுத்துகிறாங்க. பட் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம மக்களுக்கு இயற்கையான முறையில் ஒரு பழமை மாறாத ஒரு மூலிகை செடியை கொடுக்கலாம், அதை வந்து மதிப்பு கூட்டி பொருளாக கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய பேர் வாங்கி பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த அரப்பு குளியல் பொடியை ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், ரொம்பலாம் தேவையில்லை. இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். ஒரு பவுலில் கொட்டி நல்லா வாம் வாட்ரு, அப்படி இல்லாட்டி பச்சை தண்ணியிலையும் கலந்துக்கலாம், பிரச்சனை இல்லை. சாதம் வடிக்கிற கஞ்சி, அப்படி இல்லாட்டி அரிசி களையிறோம் பார்த்தீங்களா தண்ணி, அது தயிர், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஃபுல்லாக தலையில் ஃபுல்லாக தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சிக்கலாம். சுடு தண்ணியில் குளித்தாலும் சரி, இல்லை பச்சை தண்ணியில் குளித்தாலும் சரி, எதில் வேணாலும் குளிச்சிக்கலாம். குளிச்சுட்டு நீங்கள் தலையை நல்லா துவட்டிக்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம் பேக்கிங்கு, நம்ம வந்து 105 கிராம் இருக்குது. இதை கொஞ்சம் எடுத்துகிட்டு எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். 100 கிராம் இருக்குது, 1 கிராம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுவோம். 102 கிராம் இருக்குது. இதை எப்படியே பேக் பண்ண போகிறோம். பேக் பண்ணிவிட்டு கேட்குறவங்களுக்கு அப்படியே கொரியர் பண்ண போகிறோம். நேரில் வரவங்களுக்கு வந்து வாங்கிப்பாங்க. ஸோ வேணுங்கிறவங்க வந்து வாட்ஸ்அப் நம்பர் தரேன், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது 100 கிராம் பேக்கெட் போடுறேன். ஸோ இதை வந்து கிராமப்புறங்களில் கிடைச்சாலும் மக்கள் வந்து டவுனில் இருக்கிறவங்க, வெளிநாடுகளில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேணும்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்த அரப்பு குளியல் பொடி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் அரப்பு மட்டும் கிடையாது, பச்சை பயிறு, சீவக்காய், பூந்திக்கொட்டை, ஸோ இது எல்லாமே போட்டு ரெடி பண்ணுறதுனால உடலுக்கு எந்த பக்க விளைவும் கிடையாது. ஆரோக்கியமான முறையில் விளையிற பொருளை எடுத்து தான் நம்ம வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக வேணுங்கிறவங்க வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி.